கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 4வது வசனம். இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னன்னு பார்க்கும்போது, லாசரு வியாதிப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. லாசரு வியாதிப்பட்டு கிடக்கிறான் அப்படின்னு சொல்லி இயேசுவுக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்ப இயேசு அந்த ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை தான் இது. இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவானது கிடையாது, மகிமைக்கு ஏதுவானது. நம்முடைய வாழ்க்கையில சில போராட்டங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஆண்டவர் ஏன் இதை அனுமதித்தார்? என் குடும்பத்துக்கு இப்படி ஒரு போராட்டம் வரணுமா? நான் இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை கடந்து போகணுமா அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம். நான் ஆண்டவருக்கு எவ்வளவு ஊழியம் செய்யறேன், ஆண்டவருக்காக நான் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், என் வாழ்க்கையில இப்படி ஒரு போராட்டம் வரணுமா அப்படின்லாம் நிறைய பேர் நம்ம யோசிக்கிற ஒரு காரியம். ஆனா ஆண்டவர் சில நேரங்கள்ல நம்ம ஒரு வியாதியின் பாதையிலயோ அல்லது ஒரு போராட்டத்தின் பாதையிலேயோ நம்மை அனுமதிக்கிறாரானால் அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அது மரணத்திற்கு ஏதுவானது அல்ல. இந்த இடத்துல வியாதியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அது மரணத்திற்கு ஏதுவான ஒரு வியாதி கிடையாதுப்பா, அது மகிமைக்கு ஏதுவானது. இன்னைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கிற போராட்டமும் உங்களை வீழ்க்க வைக்கிறதற்காக கிடையாது, உங்களை அவமானப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை தலைகளை உயர்த்துவதற்காக. அதுலயும் விசேஷமாக உங்களுக்கு வந்திருக்கிற இந்த போராட்டத்தின் நிமித்தம் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்க மூலமா தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்கென்று. அது மகிமைக்கு ஏதுவான ஒரு போராட்டம். இந்த இடத்துல லாசருவுக்கு சொல்லப்பட்ட அதே வார்த்தை தான் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார். அதன் மூலமாக தேவன் மகிமைப்பட போகிறார். நீங்கள் கடந்து போகக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தேவன் மகிமைப்பட போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவரிடத்துல கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவரே ஏன் இந்த மாதிரி எனக்கு அனுமதிக்க வேண்டும்? ஏன் இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரணும்? ஏன் இந்த மாதிரி காரியங்கள் என் குடும்பத்துல இப்படி எல்லாம் நடக்கணும்? என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்கணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்துதான் இந்த நாளிலே சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் பார்க்கிற இந்த போராட்டமும் இந்த வியாதியும் இந்த இக்கட்டான சூழ்நிலையுமே உங்களை வீழ்த்துவதற்காக அல்ல, உங்க மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக தான் ஆண்டவர் இந்த சூழ்நிலையை உங்க வாழ்க்கையில தேவன் அனுமதித்திருக்கிறார். அதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அதுதான்.
நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த போராட்டம் ஒருவேளை என்னை வீழ்த்தி விடுமோ, இந்த போராட்டம் என் தேவனுடைய நாமத்தை தூஷிக்க வைத்து விடுமோ, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை என் வாழ்க்கையில கடக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டு இருப்பீர்களானால், ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது மகிமைக்கு ஏதுவானதாக இருக்கும். ஆண்டவருடைய மகிமை அதில் வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த போராட்டத்தின் முடிவுல தேவனுடைய நாமம் மகிமைப்பட ஆரம்பிக்கும். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இந்த லாசருவினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம், இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல லாசரு மரித்து போவான். மரித்து போய் 4 நாட்களுக்கு பின்னாடி தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்து நிற்பார். வந்து நிற்கும் போது அந்த கல்லை எடுத்து போடுங்க அப்படின்னு அந்த இடத்துல மரியாள் கூட மார்த்தாள் கூட சொல்லுவாங்க, ஆண்டவரே 4 நாள் ஆயிடுச்சு நாருமே ஆண்டவரேன்னுவாங்க. ஆண்டவர் சொல்லுவாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அந்த சம்பவத்துல நடக்கும்போது சுற்றில் நிற்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல நடந்த சம்பவம் என்னன்னா, மரித்த லாசரு உயிரோடு எழும்புவான். உயிரோடு எழும்புகிறத பார்த்து ஒரு கூட்டம் ஜனங்கள் ஆண்டவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அநேகர் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்கும். இன்னைக்கு நீங்களுக்கு உங்களுக்கும் அதே தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க கடந்து போற சூழ்நிலைகளுமே அப்படிப்பட்ட சூழ்நிலையா தான் இருக்கலாம். ஆண்டவரே இது என்னவாகுமோ, இது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்குமோன்னு சொல்லி நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த பிரச்சனையினுடைய முடிவு அநேகரை தேவனுடைய பக்கமாய் திருப்புகிறதாக இருக்கும். உங்க சாட்சி அநேகரை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கும். ஆண்டவருக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும், ஆண்டவருடைய நாமம் என் வாழ்க்கையில மகிமைப்படணும்னு விருப்பப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துல பல நாட்கள் நீங்க ஜெபிச்சிருக்கிறீங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்க முடியாதா இப்படி ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல சொல்லுகிறார். இந்த போராட்டமும் இந்த பிரச்சனையும் எனக்கான கனத்தை குறைத்து விடுமோன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், அது உங்களுடைய கனத்தையும் உங்க மரியாதையை உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற காரியத்தை குறைக்கிறதுக்காக கிடையாது. இந்த போராட்டத்தினுடைய முடிவுல அநேகர் தேவனை ஏற்றுக்கொள்ளுகிறதை நீங்க பார்க்க ஆரம்பிக்க போறீங்க. உங்க மூலமா தேவனுடைய நாம மகிமைப்பட போகிறத நீங்க பார்க்க போறீங்க. ஏன் அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துல கேட்டுக்கொண்டு இருந்தீங்களா, ஆண்டவரே உமக்கு நாங்கள் சாட்சியாய் நிற்க வேண்டும், ஆண்டவரே எங்க குடும்பம் உங்களுக்கு சாட்சியாய் நிற்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல கேட்டுக்கொண்டு இருந்ததுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கும்படியாக தான் இப்படி ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை தேவன் அனுமதித்திருக்கிறார். ஏன்னா எப்பயுமே ரெண்டு விதமான சாட்சிகள் உண்டு. ஒன்று, ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தேவன் என்னை நடத்தி கொண்டு வந்தார் அப்படிங்கிறது ஒரு சாட்சி. இத்தனை வருஷ காலமா நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாள்ல இருந்து எனக்கு ஒரு போராட்டமுமே இல்லாம ஒரு பிரச்சனை இல்லாம எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாக செய்து முடித்து என்னை சந்தோஷப்படுத்தினார், ஒரு சாட்சி. ரெண்டாவது சாட்சி என்ன தெரியுமா?
அந்த சாட்சி, நான் பார்க்காத பிரச்சனையே கிடையாது, நான் பார்க்காத போராட்டமே கிடையாது. அத்தனை போராட்டத்தின் மத்தியிலேயும் இன்றைக்கும் நான் ஜீவனோடு கூட என் தேவன் நிற்க வைத்திருக்கிறார். அத்தனை போராட்டத்தை நான் கடக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அத்தனை விரோதமான பேச்சுக்கள், அத்தனை விதமான அவமானங்கள், அத்தனை விதமான நிந்தைகள், அத்தனை விதமான போராட்டம், சரீரத்திலே வியாதி, எத்தனையோ போராட்டங்களை நான் கடந்து வந்தேன். ஆனாலும் இன்றைக்கும் நான் ஜீவனோடு நிற்க, என்னை பார்த்து எல்லாம் நினைச்சாங்க நான் இருக்க மாட்டேன், இந்த போராட்டத்துல நான் அழிந்து போவேன்னு நினைச்சாங்க. ஆனாலும் தேவன் என்னை நிறுத்தி வைத்திருக்கிறார் அப்படிங்கிற சாட்சி தாங்க அநேகரை அசைக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டுமே சாட்சி தான், இந்த ரெண்டுமே சாட்சி தான். ஆனா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எப்படி பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, என்னைக்குமே இவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலேயும் ஒருத்தன் மீண்டு வந்தான்னா அது கர்த்தருடைய கிருபையால மாத்திரம்தான் மீட்டு எழும்ப முடியும். இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய போராட்டமும் அதே தான் ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட சூழ்நிலையை அனுமதித்ததற்கு முகாந்திரம் என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட போராட்டத்தையும் இவர்கள் கடந்து வந்து விட்டார்கள் அப்படின்னா இவங்க கடவுள் அவங்க கூட இருக்கிறார் அப்படிங்கிறத அநேகருக்கு சாட்சியாய் கர்த்தர் சொல்ல வைக்க போகிறார். அது முடிவு மகிமையா தான் இருக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு நீங்க பார்க்கிற இந்த போராட்டம் உங்க வாழ்க்கையில தேவன் அனுமதித்தது ஏன் அப்படின்னா, தேவன் உங்க வாழ்க்கையின் மூலமாக மகிமைப்பட போகிறார். அவருடைய நாம மகிமைக்கென்று ஆண்டவர் இந்த பாதையை உங்களுக்கு அனுமதிச்சு போக வைத்திருக்கிறார். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதை அனுமதிக்கும் போது இப்ப இந்த இடத்துல அந்த குடும்பத்தோட சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேதனையான சூழ்நிலை தான், கண்ணீரின் பாதை தான். மரித்து தன் நேசித்த சகோதரன் மரித்து போன 4 நாள் ஆச்சு. இந்த போராட்டத்தை பார்க்கும்போது அந்த குடும்பத்துக்கு கண்ணீர் தான். ஆனா நீங்க வடிக்கிற கண்ணீர் வெறுமனா போக போறது கிடையாது. நீங்க படுற போராட்டம், நீங்க படுற அங்கலாய்ப்பு வேதனையும் வெறுமனா போக போறது கிடையாது. ஏன்னா அந்த கண்ணீர் அநேகரை ஆண்டவருடைய பக்கமாய் திருப்பினது. அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த போராட்டத்தின் மத்தியில நீங்க வடிக்கிற கண்ணீர் வெறுமையானது கிடையாது. அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் ஒரு விசேஷித்த பதில் ஆண்டவர் கொடுப்பாரு. ஆனா அந்த பதிலை கொடுக்கும் போது ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த பதிலை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அநேக ஜனங்கள் அதை பார்த்து இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். இப்படி ஒரு பிரச்சனையை ஒரு ஆள் தாண்டி வந்திருக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க கூட கர்த்தர் இருக்கிறதுனால மாத்திரம்தான் சொல்லி அவங்க சாட்சி கொடுக்க போறாங்க. அதுக்காக தான் ஆண்டவர் இந்த பாதையில உங்களை நடத்தி செல்லுவது. எனவே இது மகிமைக்கு ஏதுவான பாதை தான். ஆண்டவரும் அதுல மகிமைப்படுவார். அதனால நீங்க அதை நினைச்சு கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க இந்த போராட்டத்துல வடிக்கிற கண்ணீர் வெறுமனா போக போறதில்லை. ஏன்னா உங்க கண்ணீரை ஆண்டவர் தன் துருத்தியில வைத்திருக்கிறார். நீங்க வடிக்கிற கண்ணீருக்கு அபரிவிதமான ஒரு பதிலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு அழகான தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதிருங்கள். இந்த போராட்டம் உங்களை வீழ்த்துவதற்காக அல்ல, உங்களை அவமானப்படுத்துவதற்காக அல்ல, சத்துருக்களினுடைய திட்டமும் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நானே தான் உங்க வாழ்க்கையில இந்த பாதையை அனுமதித்திருக்கிறேன். இந்த பாதையினுடைய முடிவு ஒரு ஆசீர்வாதமான முடிவாக இருக்கும். அந்த முடிவை பார்க்கிற ஜனங்கள் ஆச்சரியப்படுவாங்க.
நீங்களே உங்க கண்களே ஆச்சரியப்படும். இப்படியெல்லாம் கர்த்தர் என் வாழ்க்கையில செய்ய முடியுமா, இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் கர்த்தர் என் வாழ்க்கையில் நடத்த முடியுமான்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்பட்டு நிற்கிற அளவுக்கு கர்த்தர் ஒரு அற்புதமான முடிவை கொடுப்பார். அந்த சாட்சி அநேகரை அசைக்க ஆரம்பிக்கும், அநேகருடைய விசுவாசத்தை துளிர்விட ஆரம்பிக்கும், அநேகரை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வைக்கும், அநேகரை இதே போல போராட்டத்துல போகிற அநேகரை அந்த சாட்சிகள் உருவாக்கும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இது மகிமைக்கு ஏதுவானது, மரணத்திற்கு ஏதுவானது அல்ல. அதிலே தேவன் மகிமைப்படுவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படியே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்முடைய பாதபடியில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகிற சில பாதைகள் அவங்க இருதயத்துக்கு ரொம்ப கடினமா இருக்குப்பா. அதுல நினைச்சு அவங்க ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த நாளிலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசின வார்த்தையின்படியே ஆண்டவரே, இது மரணத்திற்கு ஏதுவானதல்ல, மகிமைக்கு ஏதுவானது. இவர்கள் பார்க்கிற போராட்டத்தின் வழியாக தேவன் மகிமைப்படுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு பாதையை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் அனுமதித்ததற்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதை நினைச்சு உங்க பிள்ளைகள் சோர்ந்து போய் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுக்கு அப்பா ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் நீங்க கொடுத்து நடத்தும்படி உங்க பாதத்துல அப்படியே உங்க பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்க பிள்ளைகள் போராடி கொண்டு இருக்கிறாங்களோ அவைகள் எல்லாம் மாறட்டும். இது முடிவிலே கர்த்தர் அதை மகிமையாய் முடிக்க பண்ண போகிறதற்காக ஸ்தோத்திரம். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுங்க, தடைகளை உடைங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால கட்டுகள் அறுக்கப்படட்டும். உங்க கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.